எல்லை தாண்டி வந்து உருவாகும் பகை எம்மை ஆளவென்று சதி போடும். முல்லை மலரென்று கதை பேசும் சில மந்திகள் கொடி ஆவும். தொட்டிலுக்கு கூரை இல்லை, கொண்டு வந்ததேதுமில்லை, கட்டுதற்கு ஆடை இல்லை, மானம் இன்னும் சாகவில்லை, பட்டினிக்கு வட்டி இல்லை. வா வா, இனி குட்டன் என்று வாழ்வதில்லை வா வா. புலி ஒரு காலமும் பணியாது, எந்த படை வந்த போதிலும் சலியாது. பகை வந்து பிடித்தது சுடுகாடு, அதை பறிப்போம் திடமாய் நடை போடு. பகை வந்து பிடித்தது சுடுகாடு, அதை பறிப்போம் திடமாய் நடை போடு. மறுபடி செய்வோம் பூக்காடு, வெள்ளி மலர்ந்திடும் பூக்காடு. நாம் பிறந்த ஊரும் இல்லை, நட்டு வந்த வேறும் இல்லை, ஆதரவு காரும் இல்லை, ஆறுதற்கு நேரமில்லை, ஒரு உயிர்தான் யாவருக்கும் வா வா, இனி சாவதினும் ஓய்வதில்லை வா வா. புலி ஒரு காலமும் பணியாது, எந்த படை வந்த போதிலும் சலியாது.
கவிமலையை தொடர்ந்து சரியாக 8:45 மணி அளவிலே இந்த ஊர்தி இறுதி ஊர்வலம் புறப்பட இருக்கின்றது. தயவு செய்து வவுனியாவாழ் மக்களுக்கான ஒரு வேண்டுகோள், இந்த உறுதி ஊர்வலத்தை எங்கள் நகர் தாண்டி உங்களுடைய வாகனங்களோடு பவனியாக வந்து வழி அனுப்பி வைப்போம் என்று எல்லாரையும் கேட்டுக்கொள்கின்றோம். இளைஞர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் உங்களுடைய வாகனங்களோடு எங்களுடைய புதிய பஸ் ஸ்டாண்ட், புதிய பஸ் நிலையம் மட்டும் எங்களுடைய நகரம் தாண்டி ஊர்வலமாக அப்படியோ உறுதி ஊர்வலத்தை வழி அனுப்பி வைப்போம், எல்லோரும் இணைந்து வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இப்போது எங்கள் மலரஞ்சலி நிகழ்வு இந்த இடத்திலே நிறைவு செய்து அடுத்தடுத்த இடங்களுக்கு நாங்கள் வேகமாக செல்ல வேண்டியிருப்பதால் எல்லோரும் ஒத்துழைத்து எல்லோரும் உங்களுடைய வாகனங்களோடு இந்த வாகன பவனிக்கு பின்னால் அப்படியே இறுதி வணக்கம் செலுத்தி இறுதி ஊர்வலத்தை அனுப்பி வைப்போம். எல்லோரும் ஒத்துழைத்து வாருங்கள்.
சாந்தனண்ணாவினுடைய புகழினை தாங்கிய ஊர்தி 8:45 மணிக்கு வவுனியா பழைய பேருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பமாகி ஏனைய வீதியூடாக புளியங்குளம் சென்றடைந்து அங்கிருந்து கனகராயன்குளம் மேலவூர் மாங்குளம் சந்தியை அடைந்து சரியாக 11:30 கிளிநொச்சி நகரிலே பிரத்யேகமாக வைக்கப்பட்டிருக்கின்ற நினைவஞ்சலி மண்டபத்திலே நிகழ்வுகள் நடைபெற்று அங்கிருந்து 2 மணியளவில் புறப்பட்டு வல்வெட்டித்துறை தீருவில் குமரப்பா குலேந்திரன் அவர்களுடைய சதுக்கத்திலே இன்றைய வீரவணக்க நிகழ்வுகள் நிறைவேற்றி அவருடைய புகழுடன் அவர்களுடைய உறவினரிடம் கையளிக்கப்பட்டு இறுதி நிகழ்வுகள் நாளைய தினம் இலக்கணத்தை உடுப்பிட்டியில் இருக்கின்ற அவரது பூர்வீக இல்லத்திலே இறுதி நிகழ்வுகள் நடைபெறும். நன்றி.
ஐயா இப்போ இருக்கிறது.
மண்ணில் விதைந்தார், மரணத்தால் மரணம் கலைத்தார். இருள் போக்கும் காலை தேட இருளில் நடந்தாரே. துயில்கின்ற இல்லம்.
வீரன் மண்ணில் உதயம் போது விதையாய் தான் இருப்பான். நாளை போரில் பகையை மாய்க்க ஆயிரம் தோற்றுவிப்பான். புலிகளை சாய்த்தாலும் ஏந்தும் துவக்குகள் சாயாது. புலிகளை சாய்த்தாலும் ஏந்தும் துவக்குகள் சாயாது. வீரன் மண்ணில் உதயம் போது விதையாய் தான் இருப்பான். நாளை போரில் பகையை மாய்க்க ஆயிரம் தோற்றுவிப்பான். புலிகளை சாய்த்தாலும் ஏந்தும் துவக்குகள் சாயாது. புலிகளை சாய்த்தாலும் ஏந்தும் துவக்குகள் சாயாது.
தாயின் மடியில் ஆடும் கால்கள் துள்ளி ஓடி வரும். வீரர்கள் குதிரை மீட்ட பயணம் தொடங்குவிடும். வேண்டிடும் துவக்கு வேண்டிடும் முன்னே கரங்கள் அதை ஏற்கும். வீரன் மண்ணில் உதயம் போது இளையான் தானிருப்பான். நாளை